அதில் பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கும் எனது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஊழியர்களுக்கும் எனது சார்பாகவும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்னா எவ்வளவுதான் பெரிய TMS சவுந்தரராஜனை கூட்டிட்டு வந்தாலும் கூட
ஏன்னா எவ்வளவுதான் பெரிய TMS Soundara
ஆ
ஒளிப்பெருக்கின்னு ஒண்ணு நல்லா இருந்தாதான் அவர்களும் பேர் வாங்க முடியும் என்பதில் நாமெல்லாம் கத்துக்குட்டியே இல்லையா?
ஆ
அப்படி இருக்கின்ற பொழுது ஒளிபெருக்கி அற்புதமாக அமைத்துக் கொடுத்த உரிமையாளருக்கும் பணிபுரிய ஊழியருக்கும் மீண்டும் எங்களது சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, அதை விட ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா?
என்ன?
ஒரு சில ஊர்களுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா இந்த பொம்பளை ஆளுகளுக்கெல்லாம் என்னதான் நினைப்பாங்களோ தெரியல.
ஆ
வள்ளி வந்தவொடனே இவ வீடு சண்டைக்காரி மாதிரி, நான் என்னமா இவ வீடு சொத்தையெல்லாம் எழுதி வாங்க வந்த மாதிரி, விரிச்சிருக்கிற பையன் வேகமா ஒரு சுருட்டு.
ஆ ஆ
இந்த ஆம்பளை ஆளுங்க சளைச்சவெல்லாம் கிடையாது. இப்படி முன்னாடி உட்காந்துட்டு போட்டிருக்க துண்ட ஒரு உதறு.
ஆம்பளை சளைக்க மாட்டாங்க.
சரியான வயதல்ல. அவரை நான் விரும்புகின்ற வேளையில எனக்கு வயது 12ஆகவும் அவருக்கு வயது 8ஆகவும் இருந்தது.
ஆ
அதனால எனக்காக காத்திரு, உன்னை சரியான நேரத்துல வந்து கரம் பிடிப்பேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு போனாரு. இந்த ஆம்பளை சத்தியத்தை நம்பி நானும் அவருக்காக காத்திருக்கின்ற வேளையிலே அங்க யாரோ ஒருவர் பரிசாக கொடுத்தாருன்னு சொன்ன உடனே பாருங்க அவர் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாரு.
சரி. ஆ போயிட்டாரு.
பொம்பளை பிள்ளை ஒன்றும் வேணான்னு சொல்லாம, பொண்ணையோ பொருளா இருந்தா வேணான்னு சொல்லியிருப்பார் போல.
அது யார் சொல்லுவா?
பொம்பளை பிள்ளைன்னு சொன்ன உடனே அவருக்கும் பாருங்க ஆசை வந்துருச்சு, நோக்கம் வந்துருச்சு, கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு போயிட்டாரு.
ஆ விட முடியுமா?
அதுக்காக நான் விட முடியுமா? வாழ்க்கையை விட்டு கொடுக்க முடியுமா?
ஆமாம் ஆமாம்.
அதனால எனக்கு கொடுத்தபடியாக வாக்கின்படியாக, ஏன்னா சாதாரண மனிதனாக இருந்தால் வாக்கு தவறலாம், வணங்கக்கூடிய தெய்வமே வாக்கு தவறிவிட்டதுன்னு சொன்னா அப்புறம் தெய்வத்து மேல நம்பிக்கை வருமா?
ஆ வராது வராது.
வராது இல்லையா? அதனால எல்லா பழிச்சொற்களையும் நானே ஏற்றுக்கொண்டு ஊரார்கள்லாம் என்னை ஏசினாலும் கூட பரவாயில்லை, நினைத்தவரை திருமணம் முடிக்க வேண்டும் என்பதற்காக, தெய்வத்துடைய வாக்கு பொய்யாக போய்விடக் கூடாது என்பதற்காக யாரை தெரியுமா விரும்புகிறேன்?
யார?
முருகனைத்தான், முருகனைத்தான், முருகனைத்தான். அவரை. ஆமா ஆமா.
முருகனைத்தானா?
ஏன் அவ்வளவு ஏன் ஒரு இதா கேக்குறீங்களே முருகனைத்தானா?
ஆ
எல்லோரும் வணங்கக்கூடிய அந்த முருகனைத்தான், முருகனைத்தான், முருகனைத்தான். ஆதியிலே கொடுத்த வாக்கு பாதியிலே நின்று விடக்கூடாது என்பது போல 5 வயதிலே அருகா பருவத்திலே பிஞ்சு மனதிலே பக்தியாக இருந்தது மெல்ல மெல்ல மாதிரி அதுவே எனக்கு காதலா வந்து நிக்குது.
வந்துருச்சு.
உலகத்துல ரெண்டே ரெண்டு விஷயம்தான், ஒண்ணு காசு, இன்னொன்னு காதல்.
என்ன? ஆ
காதல் காதல் காதல், இல்லையே சாதல் சாதல் சாதல்.
ஆ
இன்னைக்கு இருக்கிற காதல் மாதிரி உலகத்துல எங்கேயுமே காதல் இருக்காது. அடுத்தவன் புருஷனுக்கும் அடுத்தவன் பொண்டாட்டிக்கும் அடிச்சுக்கிட்டு சாகக்கூடிய இந்த காதலுக்கு மத்தியிலே என்னுடைய காதலாகக்கூடிய தெய்வீக காதலாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லாரும் நினைப்பாங்க, சாமியே 2 கல்யாணம் பண்ணிக்கிச்சு, நாங்க பண்ணா என்ன அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்விகள் எல்லாம்.
சாகுறா. ஆ ஆமா, நம்மளும் பண்ணா என்ன? ஆ
தெய்வம் எதை செய்தாலும் காரணம் இல்லாமல் செய்வது கிடையாது என்பது போல அவளோ யாரு? கிரியாசக்தி.
ஆ சரி,
யாரு? மூத்த பொண்டாட்டி. கிளியாஞ்செட்டியில கிரியாசக்தி. நீங்க கிளியாஞ்செட்டியில இருங்க.
நீ அதுலயே இரு.
ஆமா, நானும் இச்சா சக்தி. அப்ப நியாயப்படி நான் தான் அவருடன் வாழ முடியும் என்பதனால, நிச்சயமாக நான் தான் அவருடன் சேர முடியும் என்கிறதுனால எனக்காக காத்திருக்கின்றார்.
ஆ சரி. ஆ.